அன்னைக்கு ஒரு நாள் நானும் என் பிள்ளையும் வள்ளியூரில் இருக்கக்கூடிய ராதாபுரம் மெயின் ரோட்டில் நடையா நடந்துக்கிட்டே இருந்தோங்க. நடந்து நடந்து போகிற வழியில் நாங்கள் இந்த கடையை பார்த்தோங்க. இப்போல்லாம் நம்ம ஊர்களில் பெரும்பாலும் காளான் கடை, அப்புறமா வந்து பானிபூரி கடை வந்து ஃபேமஸாக இருக்கக்கூடிய நேரத்தில் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வினோ ஹெல்த் ஃபுட்டு அப்படின்னு இந்த நவதானிய கடையை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆகிடுச்சுங்க. நவதானியங்கள் மட்டும் இல்லை, பருத்திப்பால், சுக்குமல்லி காஃபி எல்லாம் இங்கே வந்து இருந்துச்சு. ஸோ இப்போல்லாம் வந்து நிறைய வந்து கருப்பட்டி காஃபி, அந்த காஃபி, இந்த காஃபின்னு நிறைய ஃபேமஸ் ஆகிட்டு, ஆனால் எப்போவுமே வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பயிறு வகைகளும் பருத்திப்பால், அப்புறம் சுக்குமல்லி காஃபி, இது எல்லாமே வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை நம்ம ஊரில் பார்த்தது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்துச்சு, சந்தோஷமாகவும் இருந்துச்சுங்க. நிறைய பயிறு வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருந்தாங்க. சுக்குமல்லி காஃபி இருந்தது, அப்புறமா பருத்திப்பால் இருந்துச்சு. சரி, இது எல்லாத்தையும் வாங்கி டேஸ்ட் பண்ண ஆசையாக தான் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் வாங்கினது என்னவோ பருத்திப்பாலை தாங்க நான் வாங்கினேன். ஸோ நாங்கள் போன உடனே அவங்க கொஞ்சம் குழந்தைக்கு கொடுமா அப்படின்ட்டு கொஞ்சம் கடலையும் பச்சை பயிரும் கொஞ்சம் கொடுத்தாங்க. ஆனால் முதல்ல என் பிள்ளை வந்து அது பச்சை பயிரை சாப்பிடவே இல்லைங்க, நான் அதையும் ஒத்துக்கிறேன். ஸோ நான் போன உடனே முதல்ல நான் வந்து நாங்கள் தான் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வேர்க்கடலை, கடலை ஐட்டம்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் வாங்கினோம். ஸோ என் பிள்ளை ஆல்ரெடி அலைஞ்சு டயர்டில் வந்து ரொம்ப டயர்டாக வந்து உட்காந்துட்டேன். எனக்கு எதுவும் வேண்டாமா, நான் பயிறு கடலை எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டே இருந்தேங்க. என்றைக்கும் குழந்தைங்க வந்து நல்ல விஷயத்த சாப்பிட்ணுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, நல்ல பழக்கம் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குழந்தைங்க முன்னாடி நீங்கள் நல்லதை சாப்பிடணும், நல்ல பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு இருக்கணுங்க. அப்போ தான் குழந்தைங்க நம்மளை பார்த்து தான் கற்றுப்பாங்க. ஸோ அந்த விஷயத்தை இந்த காணொலி மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் வந்து தான் பயிரை சாப்பிட்டுட்டே இருந்தேன். ஸோ என் பிள்ளை பார்த்துக்கிட்டே இருந்தால் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவளே தானாக வந்து பயிரை கேட்டு வாங்கி அவளே அழகாக சாப்பிட்டுட்டு இருந்தா. Because அவளும் வந்து எங்கள் கூட தான் நடந்து அலைஞ்சு டயர்டானதுனால அவளுக்கும் ப்ரோட்டீன் தேவை பார்த்தீங்களா. அப்புறமா வந்து இந்த டயர்டில் வந்து கொஞ்சம் எனர்ஜி வேணுங்கிறக்காக பருத்திப்பால் வாங்கியிருந்தோம். ஸோ அவள் வந்து பச்சை பயிரை கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு ரெண்டாக எண்ணி எண்ணி தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தா. பட் இருந்தாலும் நான் அவளை அவசரப்படுத்தலை, நீ நல்ல பொறுமையாக நிதானமாகவே உட்காந்து சாப்பிடுமா, ஒன்றும் அவசரம் இல்லை அப்படின்ட்டு இருந்தேன். ஸோ அவளும் வந்து பொறுமையாக உட்காந்து சாப்பிட்டுட்டே இருந்தேன். இந்த பக்கம் நான் வந்து பருத்திப்பால் குடிச்சிட்டே இருந்தேன். இந்த பருத்திப்பால் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, இந்த பருத்திப்பால் வந்து எல்லா பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் எல்லாருமே குடிக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பருத்திப்பாலில் சுக்கு, தேங்காய், அப்புறமா வந்து பருத்தி, இன்னும் 2-3 விஷயங்கள் எல்லாமே இருக்கும். இது எல்லாமே வந்து உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது தான். ஸோ குழந்தைக்கு அவள் பயிரை சாப்பிட்டுட்டே இருக்கும்போது நானும் வந்து பருத்திப்பால் குடிச்சிட்டே இருந்தேன். இருந்தாலும் என் பிள்ளை நான் என்ன சாப்பிட்டாலும் அதை அவள் கேட்பா. அதே மாதிரி பருத்திப்பாலும் கேட்டால் பருத்திப்பால் கொஞ்சம் சூடாக இருந்துச்சு, அது கொஞ்சம் லைட்டாக சுட்டுடுச்சு. சரி ஓகே அப்படின்ட்டு அவள் வந்து வேணாம் சொல்லுவான்னு பார்த்தேன். பட் அது வந்து கொஞ்சம் காரம் இருந்தது, இனிப்பு இருந்தது. பட் இருந்தாலும் என் பிள்ளை வந்து அதை அழகாக ரசித்து ருசித்து குடிச்சிக்கிட்டே இருந்தா. ஸோ இந்த மாதிரி நீங்கள் இனிமேல் வெளியே போகிறீங்க அப்படின்னா பானிபூரி, காளான் லைக் இந்த மாதிரி வாங்குறதுக்கு இந்த சுக்குமல்லி காஃபி, பருத்தி பால், இந்த மாதிரி பயிறு வகைகள் வாங்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் ரெண்டையுமே காசை கொடுத்து தான் வாங்க போகிறீங்க. ஸோ காசை கொடுத்து வாங்கி சாப்பிட்டு போகிற பொருள் வந்து வயிற்றுக்குள்ளே தான் போக போகுது. அது உங்கள் உடம்புக்கு தேவையா தேவையா இல்லைங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஜூஸே இல்லாத ஜூஸோ இல்லைன்னா வெறுமனே கொடுக்கக்கூடிய காஃபி டீயோ உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியோ உடலுக்கு வலுவோ கொடுக்காது. ஆனால் பருத்தி பால், சுக்குமல்லி காஃபி, அப்புறமா பயிறு வகைகள் உங்கள் உடம்புக்கு வலு சேர்க்கும். ஸோ நன்றி, இணைந்திருங்கள் ஊட்டச்சத்து நிபுணருடன்.